முனிவர்களே, பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே ஹம்ச வடிவையும் வராக வடிவையும் எடுத்துக்கொண்டு ஆகாயத்திலும் பூமியிலும் சஞ்சாரம் செய்ய சென்ற பிறகு நடந்தவற்றை சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று சூதமுனிவர் சொல்லத் தொடங்கினார். பிறகு பிரம்மதேவர் நாரதரை பார்த்து சொல்கிறார். வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு வெகுகாலம் சுற்றியும் அந்த லிங்கத்தின் அடிவாரத்தின் தடத்தை கூட காண முடியவில்லை. அந்த ஜோதிலிங்கத்தின் முடியை காண்பதற்காக ஆகாயத்திற்கு அன்னமாக பறந்து சென்ற நான் விடாமுயற்சியோடு முயன்றேன். அதன் விளைவாக நான் இளைத்து களைத்து அந்த லிங்கம் இருந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தேன். அதுபோலவே ஸ்ரீமன் நாராயணரும் மிகவும் இளைத்தும் களைத்தும்